இருக்கின்ற கழகத்துடைய அனைத்து பிரிவு நிர்வாகிகளே, வருகின்றிருக்கின்ற தாய்மார்களே, பெரியோர்களே, இளைஞர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பகுதிக்கு புரட்சி தலைவர் MGR அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு என்னை சிறப்புரை ஆற்றுவதற்கு தலைமை கழகத்தின் மூலம் உங்களை எல்லாம் சந்திப்பதற்கு வாய்ப்பளித்திருக்கின்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களுக்கு இந்த நேரத்திலே என்னுடைய நன்றியை காணிக்கையாக்குகிறேன். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று வாழ்ந்து காட்டிய தலைவன் புரட்சி தலைவர் MGR. அப்பேற்பட்ட தலைவருக்கு இன்றைக்கு திருச்சி புறநகர் மாவட்டத்துடைய சார்பாகவும் திருவெறும்பூர் தொகுதியுடைய சார்பாகவும் தாய்மார்கள் எல்லாம் கூடி இன்றைக்கு பெரியோர்கள் எல்லாம் கூடி இன்றைக்கு மிகப்பெரிய விழாவை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். ஒரு தலைவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக வாழ்ந்து மறைந்தவர்தான் நம்முடைய இதய தெய்வம் மறைந்த மனித புனித டாக்டர் MGR. அவர் இறந்த பின்னும் இன்றைக்கும் அவருடைய திட்டங்கள் தொடர வேண்டும், அவர் என்றைக்கும் நிலைக்க வேண்டும். அப்படித்தான் ஒரு தலைவன் ஒரு தொலைநோக்கு பார்வையோடு செயலாக்க திட்டங்கள் தர வேண்டும். அப்பேற்பட்ட திட்டங்களை தந்தவர்தான் நம்முடைய மறைந்த புனித புனித டாக்டர் MGR அவர்கள். அவருடைய திட்டத்திலே மிக முக்கியமான திட்டம் சத்துணவு திட்டம். தான் சிறு வயதிலே கஷ்டப்பட்டு பள்ளி படிப்பை கூட தொடர முடியாமல் வயிற்று பசி அவரை வாட்டிய போது அதையெல்லாம் மனதிலே வைத்து ஆட்சி கட்டிலே அமர்ந்த பின் கொண்டு வந்த திட்டம்தான் சத்துணவு திட்டம். சத்துணவு திட்டத்தை கொண்டு வரும்போது தலைமைச் செயலகத்தில் அதிகாரிகளை அழைக்கிறார். இது போன்று நாட்டிலே பள்ளியிலே செல்லுகின்ற அந்த குழந்தைகளுக்கு படிப்பு பாதிக்கப்படக்கூடாது, அவர்கள் வயிறார உண்டுதான் கல்வி கற்க வேண்டும், அதற்கு சத்துணவு திட்டத்தை கொண்டு வரப்போகிறேன் என்று சொல்லுகிறார். அதிகாரிகள் சொல்லுகிறார்கள், நிதி நெருக்கடி இருக்கிறது, நிதி இடம் தரவில்லை என்று சொல்லுகிறார்கள்.
அதிகாரிகளெல்லாம் கலந்தார், ஆலோசித்தார். அமைச்சரவை சகாக்களையும் கலந்தார், ஆலோசித்தார். அதற்கு பிறகு நேராக சட்டமன்றம் நடக்கின்ற இடத்திற்கே வந்தார். சத்துணவு திட்டம் கொண்டு வரப்படும், இனி தமிழகத்தில் எந்த குழந்தையும் வயிற்று பசியால் இருக்கக்கூடாது என்ற திட்டத்தை கொண்டு வந்த ஒரே தலைவர் டாக்டர் MGR. வரலாற்றில் இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு நிகழ்வு. இந்த திட்டத்தை எந்த கொம்பனாலும் நிறுத்திவிட முடியாது. அன்றைக்கு சட்டமன்றத்துடைய எதிர்க்கட்சி தலைவர் கருணாநிதி எழுந்து கேட்கிறார், நிதி நெருக்கடி இருக்கிறது, நிதி இல்லை என்று ஒரு பக்கம் இருக்கிறது, எப்படி இந்த திட்டத்தை கொண்டு வரப் போகிறீர்கள் என்று சொல்லும் போது, இந்த ராமச்சந்திரன் உயிரோடு இருக்கின்ற வரை பிச்சை எடுத்தாவது இந்த திட்டத்தை தொடர்வேன் என்று சொன்ன தலைவர் டாக்டர் MGR. அப்பேற்பட்ட தலைவருடைய பிறந்த நாள் எனக்கு இந்த திருவெறும்பூர் பகுதியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தன்னிறைவு திட்டம், கிராமங்கள் தன்னிறைவு பெற வேண்டும், கிராமங்களிலே எல்லா வசதியும் இருக்க வேண்டும், அதற்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தன்னிறைவு திட்டம். கிராமப்புறங்களில் குடிநீர் பிரச்சனை இருக்கக்கூடாது என்பதற்காக அன்றைக்கே அனைத்து கிராமங்களிலும் கண்டறிந்து அந்த மக்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு காண குடிநீர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைக்க உத்தரவிட்ட ஒரே தலைவர் டாக்டர் MGR. இதெல்லாம் யார் பண்ணுவா? மக்கள் பிரச்சனைகளை அறிந்து அவர்களுக்கு தேவை என்னவென்பதை அறிந்து செய்யக்கூடிய ஒரு தலைவர் தான் இந்த நாட்டுடைய முதலமைச்சராக இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக திகழ்ந்தவர் நம்முடைய டாக்டர் MGR அவர்கள். 1972 இந்த இயக்கத்தை ஆரம்பித்தார். கருணாநிதி எனும் தீய சக்தியை இந்த நாட்டை விட்டு விரட்ட வேண்டும், சுயநல கும்பல் இந்த நாட்டை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறது, இனியும் விட்டால் இந்த நாட்டை சுடுகாட்டாக்கிவிடும் என்பதற்காக 72 இந்த நாட்டு மக்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆரம்பித்து இந்தியாவுடைய வரலாற்றில் ஒரு கட்சி ஆரம்பிக்கப்பட்ட பிறகு 6 மாதத்தில் நடைபெற்ற தேர்தலில் திண்டுக்கல்லில் வெற்றி பெற்ற ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். எந்த கட்சியாவது 6 மாசத்துல ஜெயிச்சிருக்கா? வரலாறு உண்டா? சட்டமன்ற இடைத்தேர்தல் அல்ல, நாடாளுமன்ற இடைத்தேர்தல் திண்டுக்கல்ல. இன்னைக்கு கட்சி ஆரம்பிக்கிறவங்களாம் நான் இந்த வருஷம் நிற்க மாட்டேன், நான் அடுத்த வருஷம் நிற்கிறேன், நான் பொது தேர்தலில் பார்த்துக்கிறேன், இதை தான் சொல்றேன். ஆனா புரட்சி தலைவர் துணிந்து நடவடிக்கை எடுத்தார். யாரை நம்பி? தாய்மார்களை நம்பித்தான் அன்றைக்கு திண்டுக்கல் இடைத்தேர்தலில் மாயத்தேவர் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். அதற்கு பிறகு நடந்த இடைத்தேர்தல் கோயம்புத்தூர்ல இடைத்தேர்தல், கோயம்புத்தூர்ல இடைத்தேர்தல் நடந்தது. அன்றைக்கு ஒரு வேட்பாளரை போட வேண்டும். ஆனால் அரங்கநாயகம் ஒரு தலைமை ஆசிரியராக வேலை செய்து கொண்டிருக்கிறார். அவரை அழைத்து கோயம்புத்தூரில் நடந்த அந்த இடைத்தேர்தலை வேட்பாளராக நிறுத்தினார். அன்றைக்கும் அந்த கோயம்புத்தூரிலே சட்டமன்றத்துடைய இடைத்தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது. ஆக இப்பேற்பட்ட பெருமைக்கு சொந்தக்காரர் புரட்சி தலைவர் MGR. அவருடைய திட்டங்கள் இன்றைக்கும் இந்த நாட்டு மக்களை சென்றடைந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் இந்த நாட்டு மக்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் கல்விக்காக அவர் செய்தது பெரிய பெரிய நிகழ்வு. அந்த நிகழ்வெல்லாம் உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். இருந்தாலும் கூட நாங்கெல்லாம் படிக்கும்போது SLC முடித்த உடனே பியூசிக்கு போவோம் காலேஜுக்கு. காலேஜ் எல்லாம் அப்புறம் சில காலேஜ் மட்டும்தான் இருக்கும், கவர்மெண்ட் காலேஜ். பியூசி தான். SLC முடிச்சுட்டு பியூசி போனோம். புரட்சி தலைவர் பார்த்தார், கிராமங்களிலே படிக்கின்ற அந்த மாணவ செல்வங்கள் பியூசி வரை செல்ல முடியாமல் போய்விடும், கல்லூரி படிப்பை அவர்கள் தொடர முடியாமல் போய்விடும் என்பதற்காக பள்ளியில +2 திட்டத்தை கொண்டு வந்த ஒரே தலைவன் டாக்டர் MGR. காலேஜுக்கே போக தேவையில்லை, பியூசி +2 முடிச்சா நேரா டிகிரி. இந்த திட்டம் யாருக்கு வரும்? யார் இதெல்லாம் வந்து தொலைநோக்கு பார்வையோடு செய்கின்ற தலைவர் இருந்ததுனால தான் அன்னைக்கு செஞ்சு முடிச்சாரு. அதே போன்ற பொறியியல் கல்லூரி, பொறியியல் கல்லூரியை பொறுத்தவரை தமிழகத்திலே ஒரு சில பொறியியல் கல்லூரி தான் அரசு பொறியியல் கல்லூரி. எல்லோரும் பொறியியல் கல்லூரி படிக்க வேண்டும், அதற்காக ஒரு திட்டத்தை கொண்டு வந்து தனியார்களும் நடத்தலாம் பொறியியல் கல்லூரியை கொண்டு வந்த அனுமதி அளித்த ஒரே தலைவன் புரட்சி தலைவர் MGR. இன்னைக்கு எல்லாம் எங்க பார்த்தாலும் B computer science, B triple எல்லாம் படிக்கிறாங்கன்னா காரணம் யார்? இதையெல்லாம் காலம் மறந்து விடாது, யாரும் மறுத்து விட முடியாது. அப்பேற்பட்ட திட்டங்களுக்கு சொந்தக்காரர் புரட்சி தலைவர் MGR. அவருக்கு பின்னால இந்த இயக்கம் பட்டு போய்விடுமா, இந்த இயக்கம் இருக்குமா இருக்காதா என்றெல்லாம் நினைப்பவர் மத்தியிலே புரட்சி தலைவருடைய அரசியல் வாரிசாக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் களமிறங்கினார்கள். மீண்டும் புரட்சி தலைவருடைய ஆட்சியை தமிழகத்திலே கொண்டு வந்தார்கள். புரட்சி தலைவருடைய ஆட்சியில புரட்சி தலைவர் என்னென்ன திட்டங்களை எல்லாம் தந்தார்களோ அந்த திட்டங்களை தொடர்ந்ததோடு மட்டுமல்லாமல் தன்னுடைய தொலைநோக்கு பார்வையால் கிராமப்புறங்களிலே படிக்கிற அந்த மாணவ செல்வங்கள் மடிக்கணினி அறிவு பெற வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு மடிக்கணினி வழங்க உத்தரவிட்ட ஒரு தலைவி என்று சொன்னால் நம்முடைய இதய தெய்வம் மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா. 25,000 ரூபாய் மடிக்கணினி யாரால வாங்க முடியுமா? நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கெல்லாம் வாங்கி கொடுக்க முடியுமா? நீங்க யோசிச்சு பாருங்க. அதே போல தாலிக்கு தங்கம் திட்டம் எனக்கு நிறுத்தப்பட்டிருக்கிறது.
தாலிக்கு தங்கம் முதல்ல அம்மா 4 கிராம் கொடுத்தாங்க. 2016 மீண்டும் சட்டமன்றத்துடைய பொது தேர்தலில் பரப்புரைக்கு வரும்போது சொன்னார்கள், மீண்டும் 2014 ஆட்சிக்கு வரும்போது 8 கிராம் தங்கம் தருவேன் என்று சொன்னார்கள். 2014 ஆட்சிக்கு வந்தார்கள், 8 கிராம் தங்கம் தந்தார்கள். 25,000 டென்த் முடித்திருந்தால் 25,000 திருமண நிதி உதவி, டிகிரி முடித்திருந்தால் 50,000 திருமண உதவி. இது போல நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு. இன்னைக்கு அந்த திட்டம் நிறுத்தப்பட்டிருக்கிறது. பொங்கல் பரிசு பத்தி எல்லாம் சொன்னாங்க. துரைமுருகனை பத்தி என்ன சொன்னார் நம்ம அண்ணன் தலைமை கழகத்தினுடைய பேச்சாளர் பழனிசாமி அண்ணன். துரைமுருகன் அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட காட்பாடி சட்டமன்ற தொகுதி. நான் எம்பி, அவர் எம்எல்ஏ. அவர் பேசுறத ரொம்ப கிண்டலா பேசுவார். கொரோனா காலத்துல நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் கிராமப்புறங்களில் இருக்கின்ற ஏழை எளியவர்கள் யாரும் கஷ்டப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக தமிழகத்திலே இருக்கின்ற அனைத்து நியாய விலைக் கடைகளிலும் குடும்ப அட்டைகளுக்கு தேவையான பொருட்களை வழங்க உத்தரவிட்ட ஒரு தலைவர் நம்முடைய புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். அது மட்டுமல்ல, 1000 ரூபாய் நிதியுதவி. அதே மாதிரி பொங்கல் பரிசு. பொங்கல் பரிசை பொறுத்தவரையும் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், புரட்சி தலைவர் MGR வந்து நெசவாளர்கள் குடும்பத்திலே அவர்கள் நெய்கின்ற அந்த சேலை, வேட்டி சேலைகள் தேங்கிவிடக் கூடாது என்பதற்காக அதை கொள்முதல் செய்து அவர்களுக்கும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஏழை தாய்மார்களுக்கு எல்லாம் வழங்க உத்தரவிட்ட தலைவன் பொங்கல் திருநாளிலே புரட்சி தலைவர் MGR. அதே போல அதே பொங்கல் திருநாளிலே வேட்டி சேலை பொங்கல் தொகுப்பு 100 ரூபாய் பணம் கொடுத்தவர் நம்முடைய புரட்சி தலைவி அம்மா. அதற்கு பிறகு அவருடைய வழியிலே புரட்சி தமிழர் எடப்பாடியார் 1000 ரூபாய் தந்தார். 1000 ரூபாய் தந்து பொங்கல் தொகுப்பு கொடுத்தார், எல்லாம் கொடுத்தார். அதற்கு பிறகு கொரோனா பீரியடு. அந்த கொரோனா பீரியடு முடிகிற தருவாயில யாருமே வந்து அந்தந்த பகுதியில் பொங்கல் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்பதற்காக 1000 ரூபாயை உயர்த்தி கொடுக்கணும்னு சொல்லி நம்முடைய மாவட்ட கழகத்துடைய செயலாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் குமார் அவர்களும் அவரோடு நாங்களும் மற்ற எம்எல்ஏக்கள் அங்க இருக்கிற நிர்வாகி எல்லாம் போய் அண்ணன் எடப்பாடியார்கிட்ட கேட்டோம். 1000 ரூபாய் பத்தாதுண்ணா, 2 வருஷம் ஆயிருக்கு கொரோனா பீரியடு, கொரோனா பீரியட்ல அவங்களுக்கு ஜனங்களுக்கு 1000 ரூபாய் பத்தாது, அவங்களுக்கு ஏதாவது ஏற்றி கொடுக்கணும், ஒரு 1500 ரூபாய் இது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டோம். நேராக தலைமைச் செயலகம் போனோம். நான், அண்ணன் குமார் அண்ணன், நம்முடைய புவனகிரி சட்டப்பேரவை உறுப்பினர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் அருள்மொழித்தேவன் உள்ளிட்ட பல பேர் முக்கிய நிர்வாகிகள்லாம் போய் அண்ணன்கிட்ட சொன்னோம். அவரு உடனே வந்து, என்னப்பா இவ்வளோ நிதி நெருக்கடி இருக்குது, நீங்கள் 1500 1000 ரூபாயே கொடுக்க முடியாது, 1500 ரூபாய் கேட்குறீங்களே அப்படின்லாம் சொல்லி ரொம்ப ஆவேசப்பட்டார். கீழே சட்டமன்றம் நடந்து கொண்டிருக்கிறது, மேல அவருடைய அறையில பேசிக் கொண்டிருக்கிறோம். அவர் பார்த்தாரு, திரும்ப அதிகாரிகளை அழைத்தார். இந்த மாதிரி வந்து கழகத்தினுடைய முக்கிய நிர்வாகிகள் எல்லாம் கேட்கிறார்கள், எம்எல்ஏக்கள் கேட்கிறார்கள், எம்பிக்கள் கேட்கிறார்கள், மாவட்ட கழகத்துடைய செயலாளர்கள் கேட்கிறார்கள், என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி அதிகாரிகளை கேட்கும் போது அன்றைக்கு இருந்த நிதித்துறையினுடைய செயலாளர் உட்பட தலைமைச் செயலாளர் உட்பட யாரும் 1000 ரூபாய் கொடுக்கறதே அதிகம் சார், கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி முதலமைச்சர்கிட்ட சொல்றார். சரி, நீங்க எல்லாம் போங்கன்னு சொல்லிட்டார். சரி, நாங்களும் வந்துட்டோம். சரி, 1000 ரூபாய் தான் அறிவிப்பாருன்னு நினைச்சோம். கீழே சட்டமன்றம் நடந்து கொண்டிருக்கிறது. வந்தார். பொங்கல் திருநாளில் 2500 ரூபாய் வழங்கப்படும் என்று சொன்ன ஒரு தலைவர் எடப்பாடியா. யாருக்குடா அந்த மனசு வரும்? 2500 ரூபா கூட 1500 போட்டு 5000 வழங்கி உன் கணக்கு எப்படியாப்பட்ட கணக்கு? ஏன் கூட தான் கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லி இப்ப சொல்றேன், துரைமுருகன் சொல்றேன். துரைமுருகன் அப்ப என்ன சொன்னாரு? உங்க அப்பா வீட்டு காசு அதே தான் நாங்க கேட்கிறோம் நாயே, அதே தான் நாங்க கேட்கிறோம். உங்க அப்பா வீட்டு காசா கூட? உங்க அப்பனுக்கு பேனா சிலை வைப்பதற்கு 81 கோடி ரூபாய் யார் அப்பன் வீட்டு பணத்தை ஒதுக்கி கொடுக்கிறாய்? தமிழக அரசுடைய நிதி நிலைமை அதற்கு இடம் தருகிறதா? 81 கோடி ரூபாய் யாரா கேட்டா? பேனா சிலை எல்லாம் மயிறு எழுதாத பேனாக்கு நல்லா மயிறு புதுற சிலை நாய். இதையெல்லாம் பண்ணிட்டு நிதி நெருக்கடி, இந்த நெருக்கடி யாராவது கேட்டாங்களா? அதை விட மிகப்பெரிய ஒண்ணு, இந்த 81 கோடி ரூபாய் பேனா சிலை வைப்பதற்கு கடலிலே பேனா சிலை வைக்கிறானா? எங்கேயாவது ரோட்ல கூட வைக்கலாமா? பேனா சிலை கடல்ல வைக்கலாமா? அங்க போய் பார்க்கணுமா? அந்த பேனா சிலை வைப்பதற்கு உடனடியாக மத்திய சர்க்கார் அனுமதி தருகிறது என்று சொன்னால் பாரதிய ஜனதாவோடு யார் கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பக்கம் டங்ஸ்டன் சுரங்கத்துக்காக போராடிக்கிட்டு இருக்கான், ஒரு பக்கம் எல்லாத்துக்கும் போராடிட்டு இருக்கான் மத்திய அரசை எடுத்து. நீ மத்திய அரசோட எதை கேட்கணுமோ அதை கேட்கறது இல்லை. உனக்கு தேவை பேனா சிலைக்கு பர்மிஷனு, அது உடனடியாக கொடுத்துட்றான். அப்ப என்ன அண்டர்ஸ்டாண்டிங்? ஆக பாரதிய ஜனதாவோடு இன்றைக்கும் கள்ள கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அவங்க மேல நடவடிக்கை எடுக்கக்கூடாது. அண்ணன் குமாரண்ண சொன்னாரு, கொள்ளையடிப்பதற்கே அந்த கூட்டம். சேலம் சித்த வைத்தியர் சாலை சொன்னாரு, சிறப்பா சொன்னாரு. சேலம் சித்த வைத்தியர் சாலை அவங்க குடும்பம், அந்த குடும்பத்துலதான் அந்த வந்து எப்படி என்னன்றதெல்லாம் தெரிஞ்சிருப்பான் அந்த வைத்தியம் பார்க்கறதுக்கு. அதான் உண்மை. அவன் அப்பா பார்ப்பான், புள்ள பார்ப்பான், பேரன் பார்ப்பான், அவனை விட்டா வேற ஆளு கிடையாது. அதே தான் இன்னைக்கு கருணாநிதி கொள்ளையடிப்பாரு, அவங்க ஸ்டாலின் கொள்ளையடிப்பான், உதயநிதி கொள்ளையடிப்பான், இன்பநிதி கொள்ளையடிப்பான். இதை தானே கற்றுக் கொடுத்துக்கிறான்.
ஆக இப்பேற்பட்ட ஆட்சி இன்றைக்கு தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்முடைய அண்ணாமலை, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை, அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய பாலியல் வன்கொடுமையில அவர் வெகுண்டு இருந்தார், ரொம்ப வெகுண்டு இருந்தார். அண்ணா எடப்பாடியார் என்னென்ன நடந்ததுன்னு புள்ளி விவரத்தோட எல்லா அறிக்கையை தந்தார். ஆர்ப்பாட்டம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அனைத்து நகரங்களிலும் ஒன்றியங்களிலும் நடந்தது. ஆனால் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற அண்ணாமலை சில நேரத்தில் பொங்குவாரு, சில நேரத்தில் ஊழல் பட்டியல் கவர்னரிடத்தில் கொடுப்பாரு, சில நேரத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு கவர்னரிடத்தில் கொடுப்பாரு. ஆனா இந்த விவகாரத்தில் என்ன பண்ணாருன்னா அவரே சாட்டி எடுத்துக்கிட்டார். என்ன ஒரு IPS படிச்ச ஆளு, அவரே சாட்டை எடுத்துக்கின்னு அடிச்சுக்கிறார். அப்பேற்பட்ட ஒரு கொடுமை. நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். யாரை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள்? பாரதிய ஜனதாவோடு கள்ள கூட்டணி வைத்துக் கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆதரவு தேவை என்பதற்காக நாடாளுமன்றத்தில் என்ன வேண்டுமானாலும் செய்து கொண்டு இன்றைக்கு அட்ஜஸ்ட் செய்து கொண்டு போகின்ற ஒரு இயக்கமாகத்தான் பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது. இந்தியாவில ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரு ஆட்சி என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி. சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்று சொல்லி கலைக்கப்பட்ட ஆட்சி என்று சொன்னால் அதுவும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி. இன்றைக்கு இரண்டும் ஒன்றாகத்தானே இருக்கிறது. சட்டம் ஒழுங்கு சரியில்லை, ஊழல் தலைவிரித்தாடுகிறது. இப்பேற்பட்ட ஆட்சியை இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவராக இருக்கின்ற அண்ணாமலை ஏன் மத்திய சர்க்கார் இடத்துல எடுத்து சொல்லி கவர்னர் மூலமாக கலைக்க கூடாது என்பதுதான் இந்த நாட்டு மக்களுடைய கேள்வி. இதை விட்டு வச்சிருக்கணுமா? எங்க பார்த்தாலும் போதைப் பொருள். கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராய சாவு 75 மேற்பட்டவர்கள் இறந்து போறான். போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துல விற்கிறான். எங்க பார்த்தாலும் கஞ்சா. நம் வீட்டு பெண்கள் வெளியிலே செல்லுகின்ற, வேலைக்கு செல்லுகின்ற அந்த பெண்கள் காலையிலே செல்பவர் மாலையிலே திரும்பி வருவார்களா, எங்கேயாவது போதைப் பொருள் ஆசாமியிடம் மாட்டிக்கொள்வார்களா என்றெல்லாம் மிகப்பெரிய ஐயம் தாய்மார்களுக்கு இருக்கிறது. அந்த ஐயத்தை போக்க நடவடிக்கை இந்த அரசு என்ன எடுத்துக் கொண்டிருக்கிறது? எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு. திருத்தணியில எங்க பகுதியில காந்தி ரோடுன்னு ஒரு பகுதி, அது நல்ல பகல்ல நல்ல மனித நடமாட்டம் இருக்கின்ற பகுதி. அந்த பகுதியில ஒரு பெண் ஸ்கூட்டியில செல்கிறார்கள். காலை 11 மணி, 2 பேர் வரான் பைக்ல, தாலி அறுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கான். என்னடா சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கு? அந்த பெண் கழுத்தறுபட்டு செயின் போனாலும் பரவாயில்ல, உயிருக்கு போராடி மறுநாள் இறந்து போகிறார்கள். ஆக அப்பேற்பட்ட நிலைமை. போலீஸ்காரனுக்கு பாதுகாப்பு இருக்கா? போலீஸ்காரனை ஓட ஓட அடிக்கிறான்.
அதையும் போலீஸே வேடிக்கை பார்க்கிறான். இன்னொரு போலீஸ்காரன் அடிக்கிறதை இன்னொரு போலீஸே வேடிக்கை பார்க்கிறான், திமுக அடிக்கிறான். ஆக இப்பேற்பட்ட நிலைமை. சட்டம் என்று சொன்னால் அண்ணன் நிர்பயா கேஸ்ல சொன்னார, புரட்சி தலைவி எந்த அளவிற்கு நடவடிக்கை எடுத்தார்கள் என்று. புரட்சி தலைவி அம்மா அவர்களை பொறுத்தவரை தான் உயிரோடு இருக்கும் போது, தான் முதலமைச்சராக இருக்கின்ற வரை சட்டத்தின் ஆட்சி நடத்திய ஒரே தலைவி புரட்சி தலைவி அம்மா. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், எங்க பகுதியிலே காஞ்சிபுரத்திலே காஞ்சி சங்கராச்சாரியார், காஞ்சி பெரியவர், ஜனாதிபதி முதற்கொண்டு எல்லோரும் அவருக்கு வந்து ரெக்கமெண்டேஷன் வந்தாங்க. சட்டப்படி குற்றம் செய்த அந்த காஞ்சி பெரியவரை புழல் சிறையிலே அடைத்தது புரட்சி தலைவி அம்மா. யாராவது செய்ய முடியுமா? ஜனாதிபதி காலில் விழுறான், பிரைம் மினிஸ்டர் காலில் விழுந்துட்டு போறான். அப்பேற்பட்ட யாரா இருந்தாலும் சரி ஜெயில போடு, தப்பு செஞ்சாச்சா ஜெயில போடு. அந்த துணிவு யாருக்குடா வரும்? புரட்சி தலைவி அம்மாவுக்கு மட்டும்தான் வரும். அப்பேற்பட்ட தலைவி நடத்திய இயக்கம் எனக்கு புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் நடத்தி கொண்டிருக்கிறார். எனக்கு எடப்பாடியார் கொண்டு வந்த திட்டங்கள் எல்லாம் எனக்கு முத்தான திட்டங்கள். இந்த பகுதியிலே தஞ்சாவூரில வேளாண் பாதுகாப்பு மண்டலம் இதுவரை யாராவது அறிவித்திருக்கிறார்களா? எத்தனையோ ஆட்சியாளர்கள் இருந்திருக்கிறார்கள். எனக்கு இந்த பகுதியிலே வேளாண் பாதுகாப்பு மண்டலம் உருவாக்கியவர் நம்முடைய புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். அதே போல விவசாயிகள் கடன் தள்ளுபடி செய்வேன் என்று சொன்னார்கள். ஆட்சிக்கு வந்தவுடன் 12,110 கோடி கடன் தள்ளுபடி செய்த ஒரே தலைவர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். ஆக எவ்வளவோ திட்டங்கள், இதையெல்லாம் யார் செய்ய முடியும்? நிதி நெருக்கடி ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த நாட்டு மக்களுக்காக செய்ய வேண்டும், இந்த நாட்டு மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு தலைவன், அப்பேற்பட்ட தலைவர் தான் நம்முடைய புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். இந்த பகுதியில கூட இதே திருவெறும்பூர் பகுதியில கடந்த சட்டமன்ற பொது தேர்தலில் அண்ணன் குமார் அவர்கள் உங்களாலே வெற்றி வாய்ப்பை, உங்களாலும் சொல்ல முடியாது, வெற்றி வாய்ப்பை பொய்யான வாக்குறுதிகளால் வெற்றி வாய்ப்பை இழந்தார். இன்றைக்கு நிலைமை என்ன? அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு டூப்ளிகேட், அந்த டூப்ளிகேட் அது டூப்ளிகேட் டூப்ளிகேட்டா தான் போக போகுது. அதனால நீங்க கவலைப்பட தேவையில்லை. நல்ல திட்டங்கள். இதுவரை தேர்தல் வாக்குறுதிகளை சொன்னது ஏதாவது முழுசா நிறைவேற்றிருக்காங்களா? கேஸ் சிலிண்டருக்கு 100 ரூபா தரேன்னு சொன்னாங்க, கொடுத்தாங்களா? யார் அக்கௌண்ட் போட்டாதானமா ஏறும், போடாத. 1000 ரூபா தரேன்னு சொன்னதே புரட்சி தமிழர் எடப்பாடியார் 3 ஆண்டு காலம் சட்டமன்றத்திலும் வெளியிலும் தொடர்ந்து வலியுறுத்தியதனுடைய விளைவாகத்தான் மகளிர் உரிமை தொகை, அதுவும் குறிப்பிட்ட பேருக்கு, அதுவும் தகுதியுள்ள பேர்களுக்கு கொடுத்திருக்காங்க. இதையெல்லாம் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் புரட்சி தலைவி அம்மா அவருடைய திட்டங்களை எல்லாம் தொடர்ந்தார்கள்.
அதே போல புரட்சி தலைவருடைய திட்டங்களை எல்லாம் தொடர்ந்தார்கள். அந்த திட்டங்கள் மீண்டும் தொடர வேண்டும். இங்கெல்லாம் ஹாஸ்பிட்டல்ல நம்ம வந்து கர்ப்பிணி பெண்ணா போய் குழந்தை பெற்றுட்டு வரும்போது நம்ம வீட்டு அந்த குழந்தைகளுக்கெல்லாம் என்னென்ன சீர் செய்ய முடியுமோ அந்த சீரெல்லாம் கூட புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொடுத்தார்கள். அப்பேற்பட்ட தலைவி புரட்சி தலைவி அம்மா. அப்பேற்பட்ட ஆட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி. இன்றைக்கு புரட்சி தலைவர் MGR அவருடைய 108வது பிறந்த நாள் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே புரட்சி தலைவர் MGR அவர்கள் தஞ்சாவூரில் இன்னைக்கு தமிழ் தமிழ்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களடா, தமிழுக்காக உருப்படியா நீங்க சொன்னது ஏதாவது செய்ய முடியாது சொல்ல முடியுமா? தமிழ்ல ஆட்சிக்கு வந்தவுடன் தமிழில் தான் அரசு அதிகாரிகள் கையொப்பம் இட வேண்டும் என்று சொன்ன ஒரே தலைவன் புரட்சி தலைவர் MGR. பேர் நீ கையெழுத்து போறது தமிழ தாண்டா போனாரு. 5வது உலகத்தமிழ் மாநாட்டை நடத்தியவர் புரட்சி தலைவர் MGR. தஞ்சாவூரிலே தமிழ் பல்கலைக்கழகம் அமைத்தவர் புரட்சி தலைவர் MGR. ஆக தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்க, நாட்டை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள், குடும்ப அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் கருணாநிதி, கருணாநிதிக்கு பிறகு ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின், இன்றைக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு இன்பநிதி ஸ்டாலின், இன்றைக்கு உதயநிதி ஸ்டாலினுடைய ரசிகர் மன்ற தலைவர் தான் இங்கு இந்த தொகுதியினுடைய MLA. அவர் தானே, அவர் ரசிகர் மன்ற தலைவர். போய் அந்த வேலையை பாரு, அதை விட்டு விட்டு இந்த மக்களை ஏன் கொடுமைப்படுத்துகிறீர்கள்? ஆக இதற்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட வேண்டும். விலைவாசி உயர்வு ஒரு பக்கம், சட்டம் ஒழுங்கு சீர்கேடு ஒரு பக்கம், சொத்து வரி உயர்வு, மின்கட்டண உயர்வு. மின்கட்டண உயர்வு எல்லாம் பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் கட்டியிருந்திருப்பாங்க, இன்னைக்கு 1200 ரூபா, 1300 ரூபா, டபுள் ட்ரிபிள். அதே மாதிரி சொத்து வரி, வீட்டு வரி எல்லாம் எல்லாமே போயிட்டு இருக்கு. இதே நிலைமை நீடித்தால் தமிழகம் சுடுகாடாக மாறிவிடும். நான் இன்னொன்றையும் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். வருகின்ற பிப்ரவரி மாதம், பிப்ரவரி அல்லது மார்ச் மாதம் தமிழ்நாட்டினுடைய நிதிநிலை அறிக்கை சமர்ப்பிக்கப்பட போகிறது. கடைசி பட்ஜெட் ஸ்டாலினுக்கு இந்த பட்ஜெட் தான் என்பதை நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இனிமேல் பட்ஜெட் நீ தாக்கல் பண்ண முடியாது, மக்கள் விட மாட்டாங்க. கடைசி பட்ஜெட் திமுகவுக்கும் கடைசி பட்ஜெட், ஸ்டாலினுக்கும் கடைசி பட்ஜெட், உன் குடும்பத்துக்கும் கடைசி பட்ஜெட். ஓகே தானே? அப்புறம் என்ன? ஆக இன்றைக்கு தேர்தல் வாக்குறுதிகளை முழுமையாக நிறைவேற்றாமல் நம்முடைய ஏழை தாய்மார்களை எல்லாம் வஞ்சித்துக் கொண்டு ஒவ்வொரு தொகுதியில மட்டுமல்ல ஒவ்வொரு மாவட்டத்திலும் வயதானவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற அந்த நிதியுதவி, முதியோர் நிதியுதவி, எங்க மாவட்டத்தில் பொறுத்தவரைன்னா 15,000 பேருக்கு நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த மாவட்டத்தில் நான் குமார் அண்ணன் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, ஒவ்வொரு மாவட்டத்தில் 5,000 பேர் 7,000 பேர் ஒவ்வொரு தொகுதியில் நிறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த திட்டங்கள் தொடர வேண்டும். மீண்டும் அவர்களுக்கு பயன்பெறுகின்ற வகையில் அந்த நிதியுதவி வழங்கப்பட வேண்டும். நம் வீட்டு பிள்ளைகள் நன்றாக படிக்க வேண்டும். அவர்களுக்கு தேவையான பாட புத்தகங்கள், நோட்டு புத்தகங்கள் கொடுக்கப்பட வேண்டும். அதற்காக என்னென்ன திட்டங்கள் புரட்சி தலைவியும் புரட்சி தலைவரும் கொண்டு வந்த திட்டங்கள், புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் தொடர்ந்த திட்டங்கள் எல்லாம் மீண்டும் தொடர வேண்டும் என்று சொன்னார். வருகின்ற சட்டமன்ற தேர்தல் 2026. நான் இன்னும் ஒருபடி மேலே போய் சொன்னேன், ஏற்கனவே சொல்லியிருக்கேன். பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் அண்ணாமலை இரட்டை வேடம் போடாமல், ஆளுநரிடம் மனு கொடுப்பதோடு நிறுத்திக் கொள்ளாமல், மத்திய அரசிடம் அழுத்தம் தந்தால் இந்த ஆட்சி பட்ஜெட் போடுவதற்கு கூட இருக்காது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதை விட்டு உங்ககிட்ட இருக்கு, நீ எதுக்கு சாட்டையில் அடிச்சுக்கிற? சாட்டையில் அடிபட வேண்டிய திமுக காரன், நீ எதுக்கு சாட்டையில் அடிச்சுக்கிட்டு எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்க? ஆக இந்த வேலை அண்ணாமலை செய்தாலே போதும், இந்த நாடு அமைதி பூங்காவாக ஆகிவிடும், போதைப் பொருள் கலாச்சாரம் ஒழிக்கப்படும். ஆகவே வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவருடைய கரத்தை வலுப்படுத்த இந்த பகுதியிலே யார் வேட்பாளராக நின்றாலும் அவர்களை ஆதரித்து மீண்டும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக அண்ணன் எடப்பாடியார் அவர்களை அரியணை ஏற்ற வேண்டும் வேண்டும் என்று கூறிக்கொண்டு சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற பகுதி கழகத்துடைய செயலாளர் தண்டபாணி, அண்ணன் தண்டபாணி உள்ளிட்ட கழகத்துடைய நிர்வாகிகளுக்கும் அவர்களுக்கு வழிகாட்டியாக இந்த பகுதியிலே கழகத்தை வலிவோடும் பொலிவோடும் ஆக்கி கொண்டிருக்கின்ற காவிரி நதி பிரச்சனைகளை எங்களுக்கு தினந்தோறும் நாங்கள் நாடாளுமன்றத்துக்கு போகும்போது தினந்தோறும் எங்க காலையில கூப்பிடுவாரு, இன்னைக்கு இந்த பிரச்சனையை எழுப்பணும், வாங்க ஒத்திவைப்பு தீர்மானம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி என்ன அண்ணன் அருள்மொழி தேவன் அவர்களையும் நம்ம வேணுகோபால் நான் உட்பட எல்லாராலையும் போய் கையெழுத்து வாங்கி தினந்தோறும் இந்த நாட்டு மக்களுடைய பிரச்சனைக்கு காவிரி நிதி பிரச்சனையில 22 நாட்கள் முடக்க காரணமாக இருந்த அண்ணன் பா குமார் அவர்களையும் நான் இந்த நேரத்திலே வாழ்த்துக்களை தெரிவித்து பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.